ஹாய் மக்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு டிப். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Amma Diary YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப இப்படி சொல்கிறேனே நினைக்காதீங்க. நான் இப்போ தான் புதுசாக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அதனால் என்னோடய நேம் கொஞ்சம் உங்கள் மனசில் பதியட்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் பின்வரும் வீடியோக்களில் அதை கொஞ்சம் சொல்கிறத அவாய்ட் பண்ணுறேன். உங்களுக்கே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, சரிங்களா? இப்போ இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் போகிறப்போ பெண்களாக இருக்கலாம் அல்லது கேர்ள்ஸாக இருக்கலாம். ஒல்லியாக இருக்கிற கேர்ள்ஸ்க்கு பிரச்சனை இல்லை. ஃபேட்டாக இருக்கிற கேர்ள்ஸோ அல்லது உமன்ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்ம சுடிதார் போடுவோம். சுடிதார் போடும்போது லெகின் போடுவோம். லெகின் போடும்போது நம்மளுக்கு வந்து காலை உள்ளே விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, காலுக்கு சாக்ஸ் போட்டுருங்க. சாக்ஸை போட்டுட்டு நீங்கள் லெகின் போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு லெகின் வந்து கால்குள்ளே போயிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம எப்பவுமே ரெகுலராக காலில் சாக்ஸ் போட்டுக்கிறது நல்லது தான், அல்லது செப்பல் போட்டுக்கலாம். சில பேர் வந்து வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா, என்னடா இவங்க திடீர்னு செப்பல் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே நடந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கூட எங்கள் வீட்டுக்கு இடையில வந்திருந்தது. வந்தப்போ என்ன ஆண்டி செப்பல் போட்டிருக்காங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு கேட்டுது. அது வந்து குழந்தைக்கு தெரியாது இல்லைங்களா? எனக்கு கொஞ்சம் காலில் வலி ஆணி இருக்குது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ரெகுலராகவே செப்பல் போட்டுக்குவேன், இல்லைன்னா சாக்ஸ் போட்டுக்குவேன். இந்த சாக்ஸு செப்பல் போடுறதுனால என்னன்னு உங்களுக்கு கேட்டிங்கன்னா, கால் வந்து அழுக்காகவே ஆகாது. ஃபஸ்ட்டு கால் அழுக்கானா தான் உங்களுக்கு ஆணி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும். நம்ம முகத்தை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம முகமாட்டம் நம்மளுடைய பாதமும் இருக்கணும். இது வந்து மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட முகம் எவ்வளவு நம்ம பளீர்னு வச்சுருக்கிறோமோ அது மாதிரி நம்ம பாதத்தை வந்து சுத்தமாக வச்சிருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒன்று ஆணி வராது, ரெண்டு கிருமிகள் வராது, மூணு கால்கள் வழியாக எந்த நோய்களும் நம்மளுக்கு பரவாது, குளிர்காலத்தில் கால் வழியாக நம்மளுக்கு வர வைக்காது. இதுக்கெல்லாம் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாக்ஸ் ஆர் செப்பல். லெகின்ஸ்க்கு சாக்ஸு, வீட்டுக்கும் சாக்ஸ் ஆர் செப்பல். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டாட்டா, பாய்.